இவைகளை சாட்சியாக அறிவிக்கிறவர் மெய்யாகவே நான் சீக்கிரமாய் வருகிறேன் என்கிறார். ஆமேன். கர்த்தராகிய இயேசுவே வாரும். வெளிப்படுத்தல் விசேஷம் இருபத்தி ரெண்டு இருபதாம் இருபது. இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையின் நாளையாவது நாளிகையாவது ஒருவரும் அறியவில்லை. ஆனால் அது கண்ணிமைக்கும் நேரத்திலே சீக்கிரத்தில் சம்பவிக்கப் போகிறது. ஆயிரத்தி எண்ணூற்றி மூன்று ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பது ஆம் ஆண்டு இடைப்பட்ட காலத்தில் வாழ்ந்த ஸ்காட்டிஷ் ஊழியர் ஹொரேஷியஸ் போனர் ஆவார். துன்பம், துக்கம், பாவம் நிறைந்த இவ்வுலகில் எல்லாவற்றிற்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்குமாறு கர்த்தராகிய இயேசுவே சீக்கிரம் வாரும் என்று இப்பாமாலையை பாடியிருக்கிறார். ஹொரேஷியஸ் போனர் எடின்பர்க்கில் பிறந்து யூனிவர்சிட்டி ஆஃப் எடின்பர்கில் பட்டம் பெற்று பிரபல்யமான பிரசங்கியாராய் ஊழியம் செய்திருக்கிறார். கிறிஸ்துவின் வருகைக்காய் மிகுந்த ஏக்கத்தோடு இப்பாமாலையை எழுதியிருக்கிறார். ராக்காலம் சென்றது, பக்தர்கள் களைத்து போயினர், மணவாட்டியாகிய சபை ஆயத்தமாயிருக்கிறது. பூலோகத்தை சமாதானமாய் நல் ஆட்சி புரிய செங்கோல் ஆட்சி செய்ய நீர் வாரும் ராஜாவே என பாடுகிறார். ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு ஹொரேஷியஸ் போனர் எழுதிய இப்பாமாலை நம் பாமாலை புத்தகத்திலும் இடம்பெற்றிருக்கிற மகிழ்ச்சி நமக்கு உண்டு. அதி சீக்கிரமாய் வரப்போகும் ராஜாதி ராஜாவை சந்திக்க ஆயத்தமாவோம். நீர் வாரும் கர்த்தாவே, ராக்காலம் சென்று போம்.
வாரும் கர்த்தாவே, ராக்காலம் சென்று போ, ராக்காலம் சென்று போ. நீர் வாரும் மறுநோயம் காணவே ஆனந்தமாகுவோம், ஆனந்தமாகுவோம், ஆனந்தமாகுவோம். நீர் வாரும் ராஜாவே, களைத்து சொல்கின்றார், களைத்து சொல்கின்றார்.
நீர் வாரும் நீர் வாரும் பக்தர்கள் நலமே மணவாட்டியும் நீர் வாரும் என்கிறார், நீர் வாரும் என்கிறார், நீர் வாரும் என்கிறார். நீர் வாரும் சிருஷ்டியும் தாழ்பாடும் துன்பத்தால், தாழ்பாடும் துன்பத்தால். நீர் வாரும் நீர் வாரும் சிருஷ்டியும் பூமி தேங்கி ஆவலாய் தவித்து நிற்பதால், தவித்து நிற்பதால், தவித்து நிற்பதால். நீர் வாரும் ஆண்டவா, மாற்றாரை சந்திப்பீர், மாற்றாரை சந்திப்பீர். நீர் வாரும் நீர் வாரும் ஆண்டவா, இரும்பு கோலால் தண்டித்து கீழாக்கி போடுவீர், கீழாக்கி போடுவீர், கீழாக்கி போடுவீர். நீர் வாரும் ராஜாவே, பூலோகம் ஆளுவீர், பூலோகம் ஆளுவீர். நீர் வாரும் நீர் வாரும் ராஜாவே, நீங்காத சமாதானத்தில் செங்கோல் செலுத்துவீர், செங்கோல் செலுத்துவீர், செங்கோல் செலுத்துவீர்.
கரங்களை தட்டி அவரை உற்சாகப்படுத்த.